அன்பா நண்பன் நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். உங்கள் நண்பன் நைன் ஃபோர் சிக்ஸ் எயிட். இப்போ எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னாக்கா, நான் இப்போ எங்கே வெளியில் கிளம்பியிருக்கேங்க. காலையில் மணி ஆறு மணி ஆகுது. ஸோ நம்ம ராமேஸ்வர காப்பியில் வந்து ஒரு காஃபி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி வந்தேன். காலையில் சரியான கூட்டம். இந்த ஒரு காஃபி வாங்கி சாப்பிட்றதுக்கு ஒரு பத்து நிமிஷம் ஆகி போச்சு. சரிங்களா? ம் ஒரு தரமான காஃபி ஒன்று சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இங்கே வந்திருக்கேன். வாங்க காஃபி சாப்பிடுவோம். அதுதான் ஒரு சிறிய பதிவை போடலாம்னு சொல்லிட்டு போட்டிருக்கேன். எல்லாம் நீங்கள் வேறு லெவலாக இருப்பீங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை இன்றைக்கி. சரிங்களா? எல்லாம் வேலைக்கு போகிறவங்களாம் கண்டிப்பாக வே வேறு லெவல் வேறு லெவலாக இருப்பீங்க. காலையில் வாக்கிங் போகிறவங்க போயிருப்பீங்க. ஓகே நண்பர்களே, அனைவருக்கும் மீண்டும் சொல்லுங்க ஒரு இனிய காலை வணக்கம். இந்த ஒரு சிறிய பதிவு இந்த ஒரு சிறிய பதிவு பிடித்த லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ம் வாங்க உங்களுக்கு காப்பி காட்டுறேன். வாங்க பேக் கேமரா. இதாங்க ஒரு ஸ்ட்ராங் காப்பி, வெல்லம் போட்டு சாப்பிட்ருக்கேன். ஸோ உங்களுக்கு இது பிடிச்சிருந்தால் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க, மறக்காமல் ஒரு ஷேர் பண்ணுங்கள். அப்படியே ஒரு நிமிஷம் சேனலுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இப்போ வந்து இந்த ஹோட்டலோட காலையில் ஒரு இது காட்டுற மாதிரி உங்களுக்கு காலையில் எப்படி இருக்குன்னு சொல்லி காட்டுற மாதிரிங்களா உங்களுக்கு. ம் காலையிலேயே வந்து கூட்டத்தை பாருங்க எப்படி இருக்குது. ஆமாம் நண்பர்களே பாருங்க, இங்கே காஃபிக்கு ம் காஃபிக்கு கூட்டம். நான் போய் வாங்கும்போது எனக்கு பின்னால் ஒரு பத்து பேர் இருந்தாங்க. இப்போ காலியாக இருக்காங்க, இப்போ காலியாக இருக்காங்க. வாங்க அப்படியே பின்னாடி கேமரா போட்டு உங்களுக்கு ஹோட்டல் காட்டுற பாருங்க. பார்த்தீங்களா, காலையிலேயே எல்லாம் ஒரு வைப்பாக சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க பார்த்தியா. காலையில் ஆறு மணிக்கே காலையில் ஆறு மணிக்கே டிஃபன் சாப்பிட ஆரம்பிச்சாங்க மக்கள். எல்லாம் டிஃபன்லாம் ரெடி ஆகிட்டு இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சில ஐட்டம்லாம் ரெடியாக இருக்குது. ஸோ இப்போது வந்து உங்களுக்கு இட்லி கிடைக்கும், தோசை கிடைக்கும், எல்லாமே கிடைக்கும். ஒரு குறிப்பிட்ட ஒரு டிஃபன்லாம் கிடைக்கும் உங்களுக்கு. கண்டிப்பாக இவ்வளோ காலையில் வந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக டிஃபன் இருக்குது, உண்டு. சரிங்களா? ராத்திரி ஒரு மணிக்கு வந்தாலும் உங்களுக்கு டிஃபன் உண்டு. நம்பிக்கையோடு வெளியே வந்து வரவங்க கண்டிப்பாக வந்து சாப்பிட்லாம். பசியோடு வரவங்க. ஆமாம், ஹோட்டல் இல்லைன்னு சொல்லி எல்லாம் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சரிங்களா? காலையிலே வந்து நல்ல ஒரு வைப்பான ஒரு இதில் எல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. ஃப்ரெஷ்ஷாக இருக்கு. ஓகே நண்பர்கள், நம்ம காஃபி சாப்பிட்டாச்சு. சரி, நம்ம ஒரு சிறிய பதிவு போடலாம்னு சொல்லிட்டு போட்டிருக்கேன். உங்க கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க நம்ம இப்போ நம்ம கிளம்பக்கூடிய டைம் ஆச்சு, இப்போ கிளம்பலாம் வாங்க. சரிங்களா? வாங்க, மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்க வரை உங்களுடன் உங்கள் நண்பன் nine four six eight. Okay, bye, see you.